உடலுறவில் பெண்ணின் எந்த செயல் ஆண்களின் காமத்தை அதிகரிக்கிறது? விடை சத்தமான முனகல். பெட்ரோலியம் எந்த மாவட்டத்தில் அதிகமாக கிடைக்கிறது? விடை நாகப்பட்டினம். எந்த பழத்தை சாப்பிட்டால் உடனே சக்தி கிடைக்கும்? விடை வாழைப்பழம். உலகில் ரூபாயை நாணய முறையில் எந்த நாடு பின்பற்றுகிறது? விடை இந்தியா. செல்வ வளத்தை குறிக்கும் நிறம் எது? விடை பச்சை. ஆண்களின் பாலுணர்வை குறைக்கும் உணவுப் பொருள் எது? விடை புதினா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.